எல்லோருக்கும் வணக்கம். தலைவலியை உடனே எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த கட்டை விரல், இந்த கட்டை விரல் தான் சுஜோக் வழிமுறையில் தலைப்பகுதி. அடுத்தடுத்து உடல் பகுதிகள் வரும். இப்போ தலைவலி இருக்கிறவங்க இந்த தலைப்பகுதி அப்படிங்கிற கட்டை விரலில் லேசாக மசாஜ் பண்ணாலே தலைவலி குறையும். கட்டை விரல் தான் தலைப்பகுதின்னு பார்த்தோம். இந்த நகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் அழுத்தி பாருங்கள், தலைவலி இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் இந்த இடத்துல வலி இருக்கும். இந்த இடம்தான் டெஸ்டிங் பாயிண்ட், இதுதான் ட்ரீட்மெண்ட் பாயிண்ட். நீங்கள் இங்கே அழுத்தி பாருங்கள், வலி இருக்கும். ரொம்ப வலி வர்ற மாதிரி அழுத்த வேணாம், லேசாக பம்பிங் மாதிரி அஞ்சு வினாடி அழுத்துங்க, அஞ்சு வினாடி விட்டுருங்க, அஞ்சு வினாடி அழுத்தம் கொடுங்க, அஞ்சு வினாடி விட்டுருங்க. அந்த மாதிரி விட்டு விட்டு நீங்கள் இங்கே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உடனடியாக தலைவலி குறையிறது நீங்கள் பார்க்கலாம். தினசரி ரெண்டு வேளை மூணு வேளை இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் செஞ்சிங்கன்னா போதும். இதை பற்றி விரிவான வீடியோ நம்ம ஸ்ரீநிலையம் சேலம் யூடியூப் சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் பாருங்கள். மிக்க நன்றி.